எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பயங்கர டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு நாமினேஷன் பற்றி. ஒரு பக்கம் வந்து மாயா பூர்ணிமா நான் போக மாட்டேன் நீ போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வாரம் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி புலம்பி தீர்க்கிறாங்க. என்னடா இது, எல்லாரும் வந்து வீட்டுக்கு போனால் அப்புறம் எவன்டா வந்து விளையாண்டு கப்பு எடுப்பான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ரொம்ப ரொம்ப டவுன் ஆகுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது எதனால் அப்படின்னா போன வட்டம் வாங்கின ரோஸ்ட்டு தான் காரணம். பயங்கரமாக வந்து கமல் சார் ரோஸ்ட் பண்ணி விட்டார்ல, அதனால அவங்களால வந்து இங்கே இருக்க முடியல, யார் நம்புறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. சரி, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க என்ன இந்த வட்டம் ரெண்டு பேர் நாமினேட் பண்ணுவாங்க, ஒன்று மணி இன்னொன்று தினேஷ் அப்படின்றாங்க. உடனே மாயா இந்த வாரம் என்னையும் நாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா நான் நாலு வாரம் நாமினேஷன் தப்பிச்சிட்டேன், இன்னும் ஒரு வாரம் நான் மாட்டினேன்னா என்ன சிக்கு சின்ன பின்னமாக வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்றா. அப்போ விஷ்ணு வந்து அப்போ இந்த வாரமே நான் போயிடுவேன்பா, ஆ அடுத்த வாரம் நான் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும், இனிமேல் நான் கேமே ஆட மாட்டேன், பாய்சனஸ் கேமும் கிடையாது, ஒரு வெங்காயம் கேமும் கிடையாது, நான் சும்மா தான் இருக்க போகிறேன், சும்மா டான்ஸ் ஆட போகிறேன், சும்மா பாட்டு பாட போகிறேன், சும்மா ஃபன் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் அப்படியே பண்ணிட்டாலும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நம்ம பூர்ணிமாவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வட்டம் ஒரு வாரம் ஜி ஒரு வாரம் தலை, இந்த ஒரு வாரம் தாண்டிட்டேன்னா அது போதும் தலை, மற்றபடி எனக்கு வேறு எதுவும் பெருசாக ஆசையெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஓப்பனாக உண்மையாக உடச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பயந்துட்டாங்க அப்படியே. இன்னொரு பக்கம் அர்ச்சனா, தினேஷ், கூல் சுரேஷ் மற்றும் விஷ்ணு இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கப்ப தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அர்ச்சனா கிட்ட அப்படியே தலையெல்லாம் கோதி விட்டு எனக்கு பாயிண்ட் கொடு, எனக்கு கண்டிப்பாக வேணும், நீ போகிறதுக்குள்ளேயே எனக்கு ஏதாவது பண்ணியிருந்த வாரம் நீ போனேன்னா எனக்கு வந்து பாயிண்ட்டை கொடுத்துரு அப்படின்றாரு. யோ என்னையா இது, எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து ரொம்ப டவுன் ஆகி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க அப்படின்னு சொன்னோடனே இல்லைங்க நான் வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்றாங்க கூல் சுரேஷ். ஏன் அப்படின்னு கேட்கப்ப இல்லை இங்கே யார் நம்புதுன்னே தெரில, ஒரு வட்டம் நம்பி நம்ம பேசணும் அப்படின்னா அடுத்த வட்டம் அவங்க வந்து நமக்கு வந்து உண்மையாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதனால எனக்கு பயமாக இருக்குது, நான் வந்து வெளியே போயிடுறேன், எனக்கு வந்து யாரும் வேணாம், வெளியே போனோடனே நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ கூல் சுரேஷ் சொல்கிறார் இது வந்து கேம் இப்படி தான் இருக்கும், நீ எதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. கூல் சுரேஷும் தினேஷும் வந்து அதுக்கடுத்து பேசிக்கிறாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா, வைல்டு கார்டெலாம் புரட்டி எடுத்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து மிகைப்படுத்தி பேசுகிறாரு. அடப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வேற ஏழரை சனி இருக்குன்றிருக்காங்க, ஏழரை சனியை நான் எப்போ வந்து அதை போட்டு இது பண்ண போகிறேன்னு தெரில அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து புலம்பிகிட்டே இருக்காங்க. பக்கத்தில் வந்து தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நீ போகிற மாதிரி இருந்தால் அந்த பாயிண்ட்டு உனக்கான அந்த பாயிண்ட் வந்து எடுத்த அப்படின்னா ஜெயிச்சு எனக்கு வந்து கொடுத்துட்டு போ, நான் இன்னும் அட்வான்ஸ் ஆகி டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பாயிண்ட்ஸ் பேசிஸ் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சு போயிடுச்சு. ஸோ எதுவுமே வந்து அவங்களுக்கு அட்வான்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறது கிடையாது, பாயிண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ பாயிண்ட் வந்து கொடுத்துட்டு போகிறதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. விஷ்ணு வந்து அதை கேட்டுட்டு நீ வந்து கொடுத்துரு எனக்கு பாயிண்ட்டு, நீ எல்லாம் போக மாட்டே, நீ எல்லாம் வந்து பருத்தி மூட்டை அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்கிறார். நீ எல்லாம் இங்கே தான் இருப்ப, உனக்கு கிளாப்ஸ் எப்படி வந்து தெரியுமா போன வாரம்லாம், அதுக்கு முந்தின வாரம்லாம், ஸோ அதனால் நீ இருப்ப அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்றாங்க. உடனே நம்ம தினேஷ் சொல்கிறாரு, ஏன் அர்ச்சனா நீ வந்து இது பண்ணுற, நம்மெல்லாம் யோசிக்கவே கூடாது, நம்ம இங்கே இருந்து எல்லாரோடைய கேமையும் முடிச்சு விட்டு ரெண்டு பேரும் ஒயில்டு கார்டு வந்தாங்க, எல்லாரும் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டினாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் சரியா அப்படின்றாரு. உடனே அர்ச்சனா வந்து ஐயோ பயமாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னை விட்டுருங்கண்ணா, என்ன அழ வைக்கிறீங்க, எது வேணாலும் கேளுங்கண்ணா, ஆனால் பாயிண்ட்டை மட்டும் கேட்காதீங்கண்ணா, நான் கேப்டனுக்கு கூட உங்களை நான் நாமினேட் பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா, பட் இந்த பாயிண்ட் என்னால் கொடுக்க முடியாது, எனக்கு வருமானே தெரியலையேண்ணா, அதுக்குள்ளேயும் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, எனக்கு அடுத்த வாரம் வந்து நான் இருந்து நான் இருந்தால் பார்க்கலாம், என் உயிரை கூட நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் பாயிண்ட்டை கொடுக்க முடியாதுண்ணா அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அர்ச்சனா தினேஷ் சண்டை வரும்னு எதிர்பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காதில் பூ வச்சுட்டு போக வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே பயங்கர க்ளோஸ் ஆகி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்க ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காத, நம்ம சேர்ந்து அடித்து தூக்கி காலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஊக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்குமா, கரெக்டாக வந்து கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னடா இது ஒரே புலம்பலா இருக்குது பிக் பாஸ் வீட்டில், இன்னும் நாலு வாரம் இருக்குடா, அவங்கள வச்சு எப்படா ஓட்டுறது அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குழப்பம் நீடிக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.